Let's make this festive season shine with timeless, elegant jewels from your Eastham Lakshmi's Jewelers.
We wish all our valued customers and friends a Merry Christmas and a Happy New Year.
Lakshmi's Jewelers, Eastham, London, the jewelers of timeless elegance.
இலங்கை இந்திய மளிகை பொருட்கள், ஃப்ரெஷ் மரக்கறி, மீன் இறைச்சி வகைகளை மலிவான விலைகளில் பெற்றுக்கொள்ள Chandra Asian Grocer, number 217 Bromley Road, Bellingham, Catford, SE6 2PG. Call on 07900228477.
Welcome to Cakes and Bakes of Bromley. We create fabulous birthday cakes and classic delights, like Victoria sponge, raspberry almond Bakewell tart, and moist carrot cake. Visit us at 450 Bromley Road, BA14PP.
Lewisham Sri Ashtalakshmi ஜுவல்லர்சினர் December 15ஆம் தேதி லண்டனில் தமது 20வது ஆண்டு நிறைவு விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் செய்கூலி சேதாரமின்றி தங்க நகைகளை தருவதுடன் அனைவரும் லூவிஷம் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜுவல்லர்ஸின் சலுகைகளை பெற வாழ்த்துகிறோம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு வித்தியாசமான விடயம் ஒன்றை நாம் பார்க்க இருக்கின்றோம். பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகலவையும் அவரது அமைச்சின் அதிகாரிகளையும் பணியாளர்களையும் ஏமாற்றிவிட்டு ஒரு கள்வர் 17 புதிய கடவுச்சீட்டுகளோடு தப்பியோடியதாக தற்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இது ஒரு பெரும் அதிர்ச்சி சம்பவமாகத்தான் பார்க்கப்படுகிறது. தனது அலுவலகத்துக்கு தான் முதல் தடவை விஜயம் மேற்கொண்ட வேளை இந்த சம்பவம் இடம்பெற்றது என்று சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். பிரதி அமைச்சரை ஏமாற்றிவிட்டு 17 கடவுச்சீட்டுகளுடன் தலைமறைவான நபர் தொடர்பாக தற்பொழுது பலதரப்பட்ட தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இதில் அவர் அமைச்சர் சொல்கின்றார், தான் அமைச்சின் அலுவலகத்திற்குள் முதல் தடவையாக நுழைந்ததும் அந்த நபர் தன்னை அமைச்சின் பல பிரிவுகளுக்கு அழைத்து சென்று காண்பித்ததாக குறிப்பிடுகின்றார். தான் அவரை அமைச்சை சேர்ந்த பணியாளராக இருப்பார் என்றுதான் நினைத்தேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அவர் தன்னை ஜனாதிபதி செயலகம் பிரதி அமைச்சரின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றுவதற்காக அனுப்பியதாக அமைச்சரவை பணியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். எல்லோரையுமே அவர் ஏமாற்றி இருப்பது தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அன்றைய தினம் தேநீர் விருந்து உபசார நிகழ்வு ஒன்றும் சிறிதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நபர் என்ன செய்தார் என்றால், அதனை ஏற்பாடு செய்வதில் மும்முரமாக செயல்பட்டிருக்கிறார். கடவுச்சீட்டு தயாரிக்கும் பகுதிக்கும் தன்னை அழைத்து சென்ற நபர் இதுவரை எந்த அமைச்சரும் அங்கு வரவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது என்ன விஷயம் என்றால், இவ்வளவு செக்யூரிட்டி பாதுகாப்பான இடங்களுக்கு எப்படி அந்த நபர் உள்ளே நுழைந்தார் என்பது ஒரு பெரும் கேள்வியாக இருக்கிறது. பணியாளர்களையும் ஏமாற்றியிருக்கின்றார், அமைச்சரையும் ஏமாற்றியிருக்கிறார்.
மறுநாள் அமைச்சர் சுதாகரித்துக் கொண்டார். மறுநாள் நடந்த விடயங்கள் தொடர்பாக அவர் தெரிவிக்கும் பொழுது, அலுவலக பணியாளர்கள் தன்னை பாராட்டி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று அங்கு அலுவலக பணியாளர்களுக்கு அவர் அந்த நபர் சொல்லியிருக்கின்றார், வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் என்ற தகவல் தனக்கு கிடைத்ததாக அமைச்சர் குறிப்பிடுகின்றார். அவர் தனது அலுவலக பணியாளராக பணியாற்றுவதற்கு பொருத்தமற்றவர் என்று தனக்கு ஏனைய பணியாளர்கள் தெரிவித்திருந்தார்கள் என்றும் அமைச்சர் சொல்கின்றார். அதுக்கு பிறகுதான் நான் விசாரித்த பொழுது அந்த நபர் தனது அமைச்சுடன் தொடர்பில்லாதவர் என்பது தெரிய வந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். இது இத்தனைக்கும் அமைச்சர் வட்டகல ஒரு சட்டத்தரணி, சுனில் வட்டகல ஒரு சட்டத்தரணி, அவரையே இவர் ஏமாற்றி இருக்கின்றார். இதேவேளை இந்த நபர் 17 கடவுச்சீட்டுகளுடன் அமைச்சின் அலுவலகத்திலிருந்து வெளியேறியதும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. எப்படி அவர் அந்த கடவுச்சீட்டுகளை பெற்றிருக்கிறார் தெரியுமா? அமைச்சர் சொன்னார் என்று சொல்லி அவர் கடவுச்சீட்டுகளை பெற்றதாகவும் 17 புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றதாகவும் தற்பொழுது சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். எப்படி அவர்கள் உள்நுழைந்து ஏமாற்றுக்காரர்கள் எப்படி வேலை செய்கின்றார்கள் என்பதற்கு இது நல்ல ஒரு உதாரணம். ஆகவே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியது பொதுமக்களுக்கு முதல் அமைச்சர்கள் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு நிலைமை தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் செய்தி.